நம்மள மாதிரி ஏன் சொல்றோம்னா இப்படித்தானே இருக்கும். உலக கணக்கு பார்க்கக்கூடிய அந்த மனிதர்களாகத்தான் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். 10 ரூபா பாக்கெட்ல இருந்து வெளியே வரனாலும் இதால் நமக்கு என்ன லாபம் கேட்குறோமா இல்லையா? இதுக்கு சொர்க்கம் கிடைக்கும், எல்லாம் அதெல்லாம் போச்சு. இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாம். பெரும்பாலான இடங்களில், பெரும்பாலான நேரங்களில், பெரும்பாலான காரியங்களில் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு பண காசுகளுக்கும் உலகத்தில் என்ன கிடைக்கும்? உலகத்தை நோக்கியே ஓடுறோம். என்னமோ இந்த உலகம்தான் நம்மளை தூக்கி நிறுத்த போறது மாதிரி, இந்த உலகத்திலேயே நிரந்தரமா வாழ போறோம், சாவ போறத மறந்தாச்சு. சாவத்தானே போறோம். 50 வயசுக்கு இருப்பீடா, 60 வயசுக்கு, 70 வயசுக்கு, சரி 100 வயசுக்கு இருந்துட்டு போய பிறகு சாவணுமே. நீ 100 வயசுக்கு இருந்துட்டு போய பிறகு என்ன செய்ய போறிய? சாவத்தானே செய்யணும். சரி செத்துட்டோம், சேர்த்த செல்வங்களே எல்லாம் அல்லாட்ட கொண்டு போய் மறுமையில் எல்லா கார் கொண்டு வந்திருக்கேன், எல்லா பைக் கொண்டு வந்திருக்கேன், எல்லா வீடு கொண்டு வந்திருக்கேன், எல்லா தோட்டம் வந்திருக்கேன், தூரத்தில் வாழ போங்கடா. ஏன் பலன் இல்லை தெரியுமா? இவைகளை நீ உலகத்தில் வாழும் பொழுது என்னுடைய பாதையில் செலவழித்திருந்தால், நன்மையான காரியங்களை தேடி இருந்தால் உன்னுடைய கணக்கில் நன்மை வரவைத்திருக்கப்படும். அது என்று உனக்கு பலனளிக்கும். அது இல்லாமல் நீ என்ன காரு, அது இல்லாம என்ன பைக்கு, அது இல்லாம என்ன வீடு, ஒண்ணும் கிடைக்காது. மறந்துட்டோமே, நம்முடைய சிந்தனைகளை சைத்தம் மழுங்கடிச்சிட்டானே, வேற பக்கம் அப்படியே திசை திருப்பிட்டானே. உலகத்தை பாரு, உலகத்துல ஆசையை பாரு, பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி வாழ்றான், அடுத்த வீட்டுக்காரன் எப்படி வாழ்றான், அவனை போல நீ வாழ, இப்படித்தானே எண்ணம் இருக்கு, இப்படித்தானே செயல்கள் இருக்கு, இதை நோக்கித்தானே நம்முடைய பாதை எண்ணங்கள் எல்லாம் இருக்கு. சகோதரர்களே, பல நேரங்களில் நம்முடைய செயல்களை, நம்முடைய நிலைகளை, நம்முடைய எண்ணங்களை நமக்கு நாமே அசை போட்டு மனசாட்சியிடம் பேசினா அதை விட வெக்கப்படுறதுக்கு வேறு எதுவுமே இருக்காது.